ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனைக்கும் அதில் வந்து தீர்வுக்கு டிப்ஸ் போட்டிருப்பேன். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே என்னோடய சேனல் பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்குமே வந்து தீர்வு இருக்குது. நீங்கள் வந்து எதுக்குமே பயப்படாதீங்க, எந்த தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி வீட்டில் பெரியவங்க இருந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இப்போ யாருமே பெரியவங்களை வச்சுக்கிறதும் இல்லை, பெரியவங்களும் நம்மளோட இருக்கிறது இல்லை. அதனால் நமக்கு நல்லது கெட்டது சொல்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி ரொம்ப வந்து கஷ்டப்படாதீங்க. அம்மா இல்லையே, அப்பா இல்லையே, அவங்கெல்லாம் எங்கேயோ இருக்காங்களே, அம்மா அப்பாவே இல்லாமையே சில பேருக்கு இல்லாமையும் இருக்காங்க இல்லையா? என்னை வந்து ஒரு அம்மாவாக சகோதரியை நினச்சிக்கோங்க. யூடியூப் மூலமாக உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கே வந்து நான் டிப்ஸு சொல்லியிருக்கேன், பண்ணி பாருங்கள். எல்லாம் ஏதோ ஒன்று வந்து உங்களை டிவைனிட்டியோட கனெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கும். கஷ்டமே படாதீங்க, கவலைப்படாதீங்க. வேலை, திருமண திருமண தடை, பணத்துக்கு, வியாபாரம் நல்லா நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பரிகாரம் இருக்குது. ஓகேங்களா? எல்லாருக்குமே சொல்லுங்கள்.
மனக்குழப்பம், பணம் இல்லை, பணம் இருந்தாலும் வந்து நமக்கு வந்து பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை, ஒரே சோதனை, பக்கத்தில் இருக்கிறவங்க கண்ணு போடுறாங்க, இல்லை யாராவது ஒருத்தர் நம்மளை பிடிக்காம எதையாவது ஏவல் பில்லி சூன்யம்னு சொல்லி எதையாவது வச்சுடுறாங்க. எந்த பக்கம் ஓடினாலும் ஒரே இடி, யாருமே வந்து நம்மளை முன்னேறவே விட மாட்டேன்றாங்க. அதை எப்படி தடுக்கிறதுன்னே பெரிய கூட்டம் போட்டு ஆலோசனை போடுவாங்க. அந்த மாதிரியான சமயம் இந்த இதில் என்ன பண்ணுறது? அப்புறம் பசங்க வேற எதையாவது பார்த்து ராத்திரி வேலையில் பயந்துட்டு வரும். அப்புறம் வீட்டில் ஏதோ இருக்கா மாதிரி இருக்கும் நமக்கு, வீட்டில் ஏதோ அங்கேயும் இங்கேயும் ஓடுற மாதிரி இருக்கும், சவுண்டு வரும். இதெல்லாம் நிறைய பேர் அதனால தூக்கம் வராது, நிம்மதியே இல்லாமல் இருப்பாங்க. இதெல்லாம் காரணம் வந்து வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி இல்லை. ரெண்டாவது நம்ம உடம்புக்குள்ளேயும் பாசிட்டிவ் எனர்ஜி இல்லை, பணமும் வரமாட்டேங்கிறது, வியாபாரம் நடக்க மாட்டேங்கிறது. எல்லா விஷயத்துக்கும் திருமணத்துக்கு போனால் அங்கேயும் தடையாருது, வேலையில் போனால் ப்ரமோஷன் இல்லை, பக்கத்து சீட்டுக்காரனே நமக்கு வந்து பாம்பு வைக்கிறான். இந்த மாதிரியான சுச்சுவேஷன். அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு ஒன்று வந்து நவகிரக கோ கோளாறு இருக்கும் பொழுது தான் இந்த பில்லி சூன்யம்லாம் வைப்பாங்க. அப்போ தான் நமக்கு வந்து இந்த கோ கெட்ட கிரகங்களோட சேர்ந்து, கெட்ட கிரகம்னு நம்ம சொல்லக்கூடாது, அந்த கிரகங்கள் வந்து நமக்குரிய இதை தண்டனையை கொடுக்கும் பொழுது இதுவும் சேர்ந்துக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. சில பேர்லாம் பாவம் ரொம்ப ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, வியாதி வந்துட்டே இருக்கும். சில பேருக்கெல்லாம் எப்போ பாரு வியாதி இருக்கும் கிரக கோளாறுனால. இந்த மாதிரியா இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ரட்ச ரட்ச வந்து இது வந்து நவகிரக ஹோமம், முருகர்து, விநா விநாயகர்து, அதை தவிர வந்து நம்ம வெங்கடாஜலபதி, சிவன் எல்லாத்தையும் சேர்த்து இந்த ரட்சை வந்து தயார் பண்ணுது. இது வந்து நம்ம உடம்புலயே இருக்கிறது வந்து எல்லா விஷயங்களுக்கும் யூஸ்ஃபுல்லு. நம்ம பண வரவு வியாபாரம்லாம் ஒரு சைடு இருந்தால் கூட இது நம்ம உடம்புலயே இருக்கும் பொழுது இது வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி. கர்ணனுக்கு எப்படி வந்து கவசமோ அதே மாதிரி இது ஒரு பாதுகாப்பு கவசம். இதை வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இதை போட்டுக்கலாம். இது வந்து நல்லா பூஜை பண்ணது. இது நமக்கு நம்மளோட கூடவே உடம்புலயே நீங்கள் எப்போ எதில் வேணாலும் போட்டுக்கலாம். செயினில் போட்டுக்கோங்க, எதில் வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த ரட்சை வந்து thousand rupees two hundred rupees courier charges. இதை வந்து குழந்தைங்களுக்கு கட்டி விட்டிங்கன்னா எதை பார்த்து பயப்படாமல் இருக்கும். இல்லை வந்து கட்டி முடியலையா தலைமாட்டடியிலையாவது வச்சு விடுங்க. அவங்கவுங்களுக்கு வந்து வேண்டியதை அவங்கவுங்க தான் வச்சுக்கணும். ஒருத்தர் யூஸ் பண்ணதை இன்னொருத்தர் எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து தனித்தனியாக வாங்கி ஒருத்தர் ரட்சை கட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புல உபாதை இருக்காது, வியாதி வராது. நீங்கள் எங்கே போனாலும் ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். வியாபாரத்துக்காக ஒரு ஆர்டருக்கு போகிறீங்கன்னா அது கிடைக்கும். நிறைய கஸ்டமர்ஸ் தேடிட்டு வருவாங்க. நம்மளை சுற்றி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகும். யாராவது நமக்கு பக்கத்துலேயே இருந்து கெடுதி பண்ணால் கூட அவங்க தான் ஓடி போவாங்களே தவிர நம்ம ஸ்டெடியாக இருப்போம். மனசுக்கு திடம் கிடைக்கும், மன திடம் கிடைக்கும், நல்ல சந்தோஷமாக இருக்கும் நமக்கு. இந்த ரட்சையை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் எல்லாமே நான் இதில் கொடுத்துருக்கேன். பேசுங்க. பேசி உங்களுடைய பிரச்சனை எதுவோ, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ரட்சை போட்டுக்கோங்க. அது கம்பல்சரி தீந்துரும். உங்களுக்கு ஒரு மனசு தைரியமும் வரும். போட்டு பாருங்கள். ஓகேங்களா?
என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது வந்து உங்களுக்கு ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS ஓ எது தேவையாக இருந்தாலும் என்னை ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.